சீமான் ஒரு 420 ஃப்ராடு எச்ச, இந்த மாதிரி கேடுகெட்ட தன்மை, இந்த மாதிரி 420, இந்த மாதிரி எச்ச தன்மை, கீழ்த்தரமான தன்மை, தமிழ்நாடு, தமிழ் மொழி, தமிழ் தேசியம் என்றது எப்படி பட்டியல் போட்டு தொண்டை தண்ணி வத்த கத்தனாலும் இனி வந்து சீமான் வந்து செல்லாத காசாக தான் இருக்கும். முறைப்படி நீங்க கோவப்பட வேண்டியது திக மேலே திமுக மேலேயும் கிடையாது. முறைப்படி நீங்க கோவப்பட வேண்டியது உங்க அண்ணன் சீமான் மேல, வியாபாரி சீமான் மேல. பொய்ன்னு தெரிஞ்சிச்சு, பொய்ன்னு தெரிஞ்ச உடனே நீங்க கேட்க வேண்டியது யார? உங்க ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லி கொண்டு தமிழர் இடத்துல பிச்சை எடுத்துக்கொண்டு தன்னோட குடும்பத்தை மட்டும் சொகுசா வாழ வச்சிருக்காரு அந்த சீமானை பார்த்து நீங்க கேள்வி கேட்கணும். பரந்தூர் விமான நிலையம் வந்து ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், மொத்தமா 1100 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. அதை விரிவாக்கம் பண்ணணும்னா பண்ண முடியாது. பக்கத்துல எல்லாம் ஊர் வந்துருச்சு, நகரங்கள் வந்துச்சு. மீனம்பாக்கம், திருசூலம், பல்லாவரம் என்றது ஊர் தாண்டி மாநகரத்துக்கு நடுவுல விமான நிலையம் வந்துருச்சு நமக்கு. இந்த போராட்ட குழுவை சந்திப்பதனால் போராடுகிற மக்களுக்கு சொல்லிக் கொள்ளுகிறேன், போராடும் மக்களுக்கு எந்த வகையான நன்மையும் கிடைக்காது.
Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் வழக்கறிஞரும் திமுக ஆதரவாளருமான தோழர் hemanth annadurai அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
சீமான் அவர்கள் வந்துட்டு தமிழ் தேசியத்தினுடைய தேசிய தலைவர்னு சொல்லக்கூடிய மேதகு அவர்களோடு எடுத்துக்கொண்ட போட்டோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக அதை வச்சு பொழப்பு ஓட்டிட்டு இருந்தாரு. இன்னைக்கு அந்த பொழப்புல மண்ணை போடுற மாதிரி நேற்று வந்துட்டு ஒரு சம்பவம் வந்துட்டு உருவாகி இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க?
முதல் ஆரம்பிக்கணும்னா சீமான் ஒரு 420 ஃப்ராடு எச்ச, கடுமையான சொல்ல பயன்படுத்துகிறன்றது நீங்கள் தப்பாக கூறணும்னா, ஆனால் அதுதான் உண்மை. ஒட்டுமொத்த தமிழர்களும் பெரும் மதிப்பு வச்சிருக்க அவர் விடுதலை புலியோட தலைவர் பிரபாகரன் அவர்களை எவ்வளோ இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளோ இழிவுபடுத்துகிற வகையில் மார்ஃபிங் பண்ணி அந்த ஃபோட்டோ அவர் போய் சந்தித்தது மாதிரியும், ஏற்கனவே வந்து நிறைய மேடைகள் வந்து நான் இதை சந்தித்தேன், ஆமக்கறி எனக்கு செஞ்சு கொடுத்தாரு, எனக்காக வேட்டையாடினாரு, மானை வேட்டையாடினாரு, பன்றியை வேட்டையாடினாரு அன்று அங்கே போர் நடந்துக்கும் போது இவருக்கு வந்து இட்லி சட்னி ஆமக்கறி இதெல்லாம் போட்டாங்க அன்னும் போது அவரோட கேலிபர், அவரோட ஆளுமையே இவர் குறைக்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தார். அது எல்லாருமே வந்து கண்டிச்சிருந்தாங்க. இன்னைக்கு ஒட்டு மொத்தமாக எல்லாருக்கும் வெளியில் தெரிகிற மாதிரி மார்ஃபிங் பண்ண ஃபோட்டோவை வெளியிட்டு நம்ம தலைவர் பிரபாகரனிடத்தில் இதை சந்திச்சிருக்கேன், இதை பற்றி பேசியிருக்கேன் ஆன்றதை சொல்லி எல்லாரும் ஏமாத்தினாரு. ஆனால் ஏமாத்துந்து அவருக்கும் அவரோட குழுக்கும் தெரிஞ்ச இந்த உண்மை இன்னைக்கு ஒட்டு மொத்த தமிழர்களிடத்தை தெரிஞ்சிச்சுன்ற காரணத்தினால உள்ளபடியே பயந்து ஜுரம் வந்து வீட்டில் படுத்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கேடுகெட்ட தன்மை, இந்த மாதிரி 420, இந்த மாதிரி எச்ச தன்மை, கீழ்த்தரமான தன்மை, ரொம்ப ரொம்ப மிகவும் கீழ்த்தரமான சம்பவத்தை நிகழ்த்திய சீமானுக்கு வந்து ஒட்டுமொத்த தமிழர்கள் சார்பாக வன்மையான கண்டனங்களை தெரிவிக்க வேண்டிய காலகட்டம். இனி சீமான் வந்து மக்கள் பிரச்சனைக்காகவும் தமிழர்கள், தமிழ்நாடு, தமிழ் மொழி, தமிழ் தேசியம் என்றது எப்படி பட்டியல் போட்டு தொண்டை தண்ணி வத்த கத்தனாலும் ஏன் தொண்டையே கிழிஞ்சாலும் தமிழர்கள் வந்து விழிப்புடன் இருக்க வேண்டிய காலகட்டம். அதை நம்பக்கூடிய காலங்கள் எல்லாம் மலையேறி போச்சு. இனி வந்து சீமான் வந்து செல்லாத காசாக தான் இருக்கும். ஈரோடு இடைத்தேர்தலில் டெபாசிட் இழப்பார். ஒட்டுமொத்த தமிழர்களும் அந்த வன்மையாக கண்டிக்கிற வகையில் தலைவர் பிரபாகரன் அவர்களிடத்துல புகைப்படமே இல்லாத சீமான் மார்பிங் பண்ணி புகைப்படம் எடுத்தது போல காட்சிப்படுத்தி இவ்வளோ நாள் அந்த போட்டோ வச்சு பிழப்பு நடத்தின சீமானுக்கு ஈரோடு கிழக்கு தொகுதியில் இருக்கிற வாக்காளர்கள் நல்ல ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும் என்று உங்கள் சார்பாக, உங்களோட யூடியூப் சேனல் சார்பாக நான் கேட்டுக்கொள்ளுகிறேன்.
நாம் தமிழர் கட்சியிலும் சீமான் ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கனாக்கா, சீமான் வந்து பெரியார் குறித்து வைத்த விமர்சனங்களுக்கு வந்துட்டு திமுகவாலையும் திக காரங்களாலையும் எந்த ஒரு பதிலும் சொல்ல முடியல, அந்த அளவுக்கு ஆணித்தரமான விஷயங்களை வந்து அவர் கொண்டு வந்துட்டாரு, அதுக்கு பதில் சொல்ல முடியாதான் இப்போ வந்துட்டு அந்த சங்ககிரி ராஜ்குமார் வச்சுட்டு இப்படி வந்துட்டு ஒரு செய்தியை வந்து பரப்புறாங்க, இது வந்து பெரியார் குறித்து வைக்கப்பட்ட விமர்சனங்களை திசை திருப்புறதுக்காக இந்த மாதிரி விஷயங்களை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்களே.
சங்ககிரி ராஜ்குமார் வந்து தெளிவாக பேட்டி கொடுத்துட்டாரு ஊடகத்துக்கு வந்து, இதாவது வந்து செங்கோட்டையன் தான் வந்துட்டு எனக்கு இது மாதிரி ஒரு புகைப்படத்தை ரெடி பண்ணி கொடுங்கன்றது அவர் தமிழன் தொலைக்காட்சியில் பணிபுரிகிற போது எனக்கு ரெடி பண்ணி கொடுங்க, அது வந்து நான் வந்து ப்ரெசென்ட் பண்ண போகிறேன்ற மாதிரி சொன்னார்ன்றது தெளிவாக வந்து சங்ககிரி ராஜ்குமார் தெரிவிச்சிட்டார். அதை வந்து பேப்பர் செய்தியாக அன்னைக்கு வெளியிட்டும் போது தலைவர் பிரபாகரன் அவர்களை சந்தித்தார் என்று வரும்போது இதே செங்கோட்டையனுக்கு சங்ககிரி ராஜ்குமார் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு நாங்கள் வரைஞ்ச கொடுத்த புகைப்படத்தை இது மாதிரி பேப்பர் செய்தியாக வந்திருக்குதுன்னு சொல்லும் போது அவர் செங்கோட்டையன் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, விடுங்க பரவாயில்ல, அந்த ஃபோட்டோனால வேற ஒரு தலைவர் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கிறாருன்னா மகிழ்ச்சி தானே அன்றது சொல்லி அவரை கூல் டவுன் பண்ணியிருக்காரு சங்ககிரி ராஜ்குமாரை செங்கோட்டையன். இவ்வளோ நாள் வந்து சங்ககிரி ராஜ்குமார் வாய் திறக்காம மௌனமாக இருந்தார். ஆனால் தமிழ்நாட்டு அரசியல் பொறுத்த வரைக்கும் தந்தை பெரியார் அவர்களை இழிவுபடுத்தினால், தந்தை பெரியார் அவர்களை தவறாக பேசினால், திராவிட கொள்கையை தவறாக பேசினால் தமிழர்கள் வந்து பிரிந்து கிடந்தாலும் தந்தை பெரியார்ன்னு சொன்னால் ஒத்துமை ஆயிடுவாங்கன்றது ஒரு சிம்பிளான எடுத்துக்காட்டு. சீமான் வந்து தொடர்ந்து பெரியாரை வசைப்பாடினார். பெரியாரோட கொள்கையிலும் பெரியார் பற்றி தவறாக பேசினார். தவறாக பேசின உடனே தமிழ்நாட்டு அரசியலில் உனக்கு இனி இடமே கிடையாதுன்றது அவங்க கூடவே இருந்த சங்ககிரி ராஜ்குமார் வந்து இன்னைக்கு பெரியாரை வந்து அவர் இழிவா பேசிட்டாருன்றது வெளிக்கொண்டுட்டார். அந்த புகைப்படம் நான் தான் ரெடி பண்ணி கொடுத்தேன், அது பொய்யான புகைப்படம், மார்பிங் பண்ண புகைப்படம் என்று ஒத்துக்கொண்டார். இதெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த நீங்க சொன்னீங்க பாருங்க, சீமானோட தம்பிகள், சீமானோட ஆதரவாளர்கள் நாம் தமிழர் கட்சியிலன்றது, அந்த சீமானோட தம்பிகளுக்கும் சீமானோட ஆதரவாளருக்கும் பணிவோடு கேட்டுக்கொள்கிற, நீங்க சங்கிங்க மாதிரி உங்க மூளையை கோமியத்தையும் சாணத்தையும் போட்டு மூடாம அறிவில் இது பண்ணி இது மாதிரி பண்ணியிருக்கிறாரேன்றது முறைப்படி நீங்க கோவப்பட வேண்டியது திக மேலே திமுக மேலேயும் கிடையாது. முறைப்படி நீங்க கோவப்பட வேண்டியது உங்க அண்ணன் சீமான் மேல, உங்க வியாபாரி சீமான் மேல, தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு வியாபாரம் பண்ண சீமான் மேலதான் நீங்கெல்லாம் ஏன்டா எங்க பெரிய தலைவர்களை பிரபாகரன் அவர்களே இழிவுபடுத்தினியே, நீலாம் ஒரு தலைவனா எங்களுக்கு, நீங்களாம் ஒரு ஒருங்கிணைப்பாளரான்றது நீங்க போயிட்டு சீமானை கேட்கணும். பெரியார் பேசுறதுனால தான் எங்க தலைவர் சீமானை வந்து தப்பா பேசுறாங்கன்றத. சீமானோட புகைப்படம் உண்மையா? சீமானும் பிரபாகரனும் எடுத்துக்கொண்ட புகைப்படம் வந்து உண்மையா? பொய்ன்னு தெரிஞ்சிச்சு. பொய்ன்னு தெரிஞ்ச உடனே நீங்க கேட்க வேண்டியது யார? உங்க ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லி கொண்டு தமிழர் இடத்துல பிச்சை எடுத்துக்கொண்டு தன்னோட குடும்பத்தை மட்டும் சொகுசா வாழ வச்சிருக்காரு அந்த சீமானை பார்த்து நீங்க கேள்வி கேட்கணும். திக மேல திமுக மேலையும் கேள்வி கேட்கக்கூடாது.
இல்ல, பிரபாகரன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில வினாடிகள் சில நிமிடங்களுக்கு மட்டும்தான் சீமானை வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தது, அதுக்கு மேலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ராஜ்கிரண் ஆகட்டும், ஐயா வைகோ அவர்கள் ஆகட்டும், பல பேரும் சொல்லிட்டாங்க. கொளத்தூர்மணி அண்ணன் வந்து எல்லாருமே சொல்லிட்டாங்க. சில வினாடிகளில் வந்து பேசின விஷயத்தை வச்சுக்கிட்டு சீமான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 லட்சம் கதைகள் வந்துட்டு இது வரைக்கும் சொல்லிட்டார். கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு தான் அவருடைய பேச்சுக்கள் வந்து அந்த அளவுக்கு கதைகளை நல்லா கட்டியிருக்காரு. அப்படிங்குள்ள சமகாலத்தில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள், சீமானோட ஆரம்பத்து நெருக்கமாக இருந்த எல்லா தலைவர்களுமே சரி, எல்லாருமே இயக்க தலைவர் எல்லாருமே சரி, இவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இது நீங்க கேள்வி கேட்கும்போது எனக்கு நாட்டாம படம் தான் ஞாபகம் வருது.
ம் ம் ம்
அதுல டீச்சர் இறந்துடுவாங்க, டீச்சரை சாவடிச்சுடுவாங்க. சாவடிச்சிட்ட உடனே அதுல கையிலேருந்து ரத்தத்தை எடுத்து என் சாவுக்கு காரணம் நாட்டாம தம்பி பசுபதி தான் அன்றது எழுதி வச்சிருப்பாங்க.
தம்பி
அந்த நான் அதை தான் ஞாபகம் வருது. சீமான் இடத்துல இது வரைக்கும் யார் யாரெல்லாம் சந்திச்சு பேசியிருக்காங்களோ, அது திருமண நிகழ்ச்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, அரசியல் நிகழ்ச்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, தனி நிகழ்ச்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, வீடுகளில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தது என்றாலும் பரவாயில்ல, இது வரைக்கும் எந்தெந்த தலைவர்கள்லாம் சீமான் சந்திச்சிருக்காரோ அந்தந்த தலைவர்கள்லாம் உங்களெல்லாம் கையெழுத்து கும்பிட்றேன். தயவு செஞ்சு நீங்கள் சீமானிடத்துல என்னென்ன அது பேசுனீங்களோ தனியாக ஒரு புக் போட்டு இதை தான் சந்தித்தோம், இந்த 2 நிமிஷம் நாங்கள் பேசுகிறது வந்து இதை தான் பேசணும், ஒரு காஃபி குடித்தோன்றது வரைக்கும் நீங்கள் என்னென்ன அது பண்ணீங்களோ அதை ஆவணப்படுத்தி கொள்ளுங்கள். இல்லை என்றால் அந்த தலைவர்கள்லாம் மறைந்த பிறகு சீமான் வந்து எங்கிட்ட இதெல்லாம் பேசினாரு அதெல்லாம் பேசினாருன்ட்டு பொய் சொல்வார். அந்த தலைவர்களிடத்தெல்லாம் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அவங்க வந்துட்டு தனி புக்கை போட்டு ஆவணப்படுத்தி கொள்ளுங்கள்.
சீமான் வந்துட்டு தொடர்ந்து பொய்களை தான் பேசுறாரு, அவதூறுகளை தான் கிளப்பிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு என்னதான் சொன்னாலுமே இன்னும் இந்த புகைப்பட விவகாரமே கிராபிக்ஸ் அப்படின்னு சொல்லி உண்மை வெளிவந்ததுக்கு பிறகும் இன்னமும் சீமானை வந்து நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் தம்பிகளுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
நாம் தமிழர் தம்பிகள் வந்துட்டு அதாவது அவங்களோட அறிவியலை பயன்படுத்தி விழித்து கொண்டிருக்கிற நேரம் இது. இப்படிப்பட்ட ஒரு கேடுகெட்ட தலைவரிடத்துல இவ்வளோ நாள் நம்ம பயணிச்சுமே என்றதை எண்ணி வருத்தம் கொண்டு சுய பரிசோதனை கொண்டு அவங்களே வந்து சுய பரிசோதனை பண்ணி, ஐயோ இப்படிப்பட்ட நம்ம தவறு பண்ணிட்டு இருக்கோம், ஒரு தவறான ஆள் பின்னாடி போயிட்டோன்றது. அது பார்த்தீங்கன்னா சமீபமாகவே ஒரு 20 நாட்களாகவே வந்து சீமானோட கூடாரம் காலி ஆயிட்டு கொண்டு இருக்கிறது. அவரோட சர்வாதிகார பேச்சும் இது என் கட்சி நான் தான் பேசுவேன் அன்ற மாதிரி போக்கில் அந்தந்த மாவட்டங்கள் வந்து கூடாரம் கிருஷ்ணகிரியை தொடர்ந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா மாவட்டத்திலையும் வந்துட்டு கூடாரம் காலியாகி கொண்டிருக்கிறது. அதோட உச்ச கோபத்தோட உச்சத்தை தான் தந்தை பெரியார் மேலே அவர் வந்து இது பண்ணார். அப்படியாவது நம்ம எதனா கன்சால்டேட் பண்ணுவோம், திராவிட சித்தாந்தத்துக்கு மறுபுறம் இருப்பவர்களை கன்சால்டேட் பண்ணுன்ற பணியை தான் வந்து அவர் செய்யறதுக்கு பார்த்தாரு. அது தந்தை பெரியாரை தொட்ட நேரம் சீமானுக்கு கெட்ட நேரமாக மாறி சீமானோட கூடாரம் இனி காலியாகும். சீமானின் தம்பிகள் வந்து உண்மை நிலவரத்தை புரிந்து கொண்டு அறிவு சிந்தனையை பயன்படுத்தி திராவிட இயக்கங்களுக்கு வருகை புரிய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பரபரப்பான அரசியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பனையூர் பண்ணையார் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பரந்தூர் விமான நிலையத்தை போய் போராட்டக்குழுவினரை சந்திக்கிறதுக்கு இன்னைக்கான இது போயிருக்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
விஜய் அவர்கள் வந்து காணும் பொங்கலுக்காக பரந்தூர் போயிருக்காருன்னு பார்க்கலாம். பொங்கல் நிகழ்ச்சியில் வந்துட்டு மக்களோடு இல்லாமல் தன்னோட கட்சிக்காரர்களிடத்துல கொண்டாடாமல் தன்னோட குடும்பத்தினிடத்தை கொண்டாடாமல் புகைப்படங்களோ வீடியோஸ்லாம் வரும். எல்லா தலைவர்களும் குடும்பத்தோடு கொண்டாடினார்கள், இயக்க தோழர்களோட கொண்டாடினார்கள், கட்சியோட அலுவலகத்தில் கொண்டாடினார்கள், வீட்டில் கொண்டாடினார்கள், உறவினோடு கொண்டாடினார்கள் என்று தான் தமிழ்நாட்டு அரசியலில் பொறுத்த வரைக்கும் எல்லாவோட புகைப்படமும் வீடியோவும் வரும். விஜய் வந்து கீர்த்தி சுரேஷ் அவரோட இல்லத்துக்கு சென்று பொங்கல் விழாவை கொண்டாடினார். கட்சி தலைவராக வந்துட்டார். தமிழ்நாட்டு மக்களுக்காக நான் எதனா பண்ணணும், என்னோட புகழத்தோட உச்சத்தில் இருந்தேன்றலாம் சொல்லி வந்தவர் தமிழ்நாட்டு மக்களோடோ இல்லை அட்லீஸ்ட் அந்த பனையூரில் இருக்கிற மக்களோடோ கொண்டாடி இருக்கலாம். அப்படிலாம் இல்லாமல் அவர் தனிப்பட்ட முறையில் கீர்த்தி சுரேஷோட வீட்டில் போயிட்டு பொங்கல் கொண்டாடினார். கொண்டாடி முடிச்சு இப்போ தான் விடிஞ்சதோன்மோ தெரியல, சரி மாட்டு பொங்கலுக்கும் காணும் பொங்கலுக்கும் பரந்தூர் போகலான்றது போயிருக்காப்புல. இதில் என்ன வேடிக்கையான விஷயம்னா, பரந்தூரில் விமான நிலையம் வானான்றது போராடி கொண்டிருப்பவர்களை சந்திக்கிறார்ன்றது தான் செய்தி. அப்படி உங்களுக்கு விமான நிலையமே வேணான் இருந்தா இப்போ கீர்த்தி சுரேஷோட கல்யாணத்தில் தனி விமானத்தில் நீங்கள் பயணிச்சிருக்கீங்க, அதில் நீங்கள் இப்போ ரயில்லையோ இல்லைன்னா உங்களோட வாகன கார்லேயோ கூட போயிருக்கலாமே. அப்போ உங்களுக்கு வரும்போது அதோட விமானத்தோட சொகுசும் அதோட நேரத்தோட இது பயன்பாடும் உங்களுக்கு தேவைன்றதுனால நீங்கள் விமானத்தில் பயணிச்சிட்டீங்க. இங்கே விமான நிலையம் வேணான்றது ஒரு இடத்த போராடுறீங்க. விமான நிலையம் ஏன் சார் வேணான்னு போராடுறாங்க?
இல்ல, அங்க இருக்கிற மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும்னு சொல்றாங்க. இன்னொரு விமர்சனம் என்ன வைக்கிறாங்கனாக்கா, தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திராவிட மாடல் அரசு வந்து பேச்சுக்கு திராவிட மாடல் அரசு, நாங்க சனாதன எதிர்ப்புன்னு சொல்லிக்கிட்டு இது பண்ணாலும் ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வருகின்ற எல்லா திட்டங்களையுமே மறைமுகமாக செயல்படுத்தி காட்டுகின்ற வேலையை செய்யறாங்க. அந்த மாதிரி தான் இந்த பரந்தூர் விமான நிலையத்தையும் எப்படியா செயல்படுத்தி காட்டணுன்றதுல உறுதியா இருக்கான். பாஜகவும் திமுகவும் இதில் கள்ளக்கூட்டு வச்சுக்கிட்டு அந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்கன்ற ஒரு விமர்சனம் இருக்குது.
இது வந்து கேலி கூத்தான விமர்சனம். அதாவது ஒன்றிய பாஜக கொண்டு வருகிற திட்டத்தெல்லாம் திமுக ஆதரித்து பண்றாங்கன்றதுல வந்துட்டு எந்த வகையான திட்டங்கள் மக்களுக்கு நன்மை தராத திட்டங்களாக இருந்தால், மக்களோடு அறிவியலுக்கு ஒத்து போகாத திட்டங்களாக இருந்தால், ஆரியத்திற்கு ஆதரவாக இருக்கிற திட்டங்களாக இருந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கும், எதிர்த்து கொண்டே இருக்கும். அதுல திட்டவட்டமாக இருக்கிறோம். பரந்தூர் விமான நிலையம் வந்து ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், நாட்டோட உட்கட்டமைப்பை வலுப்படுத்துவதோ பெருக்குவதோ தான் திராவிட மாடலோட.
இல்ல, அந்த உட்கட்டமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதார வசதி படைத்தவர்களுக்கு தானே இருக்குது, ஏழை நடுத்தர மக்களுக்கு எங்க அது பயன்பட போகுதுன்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க இல்லைங்களா?
நல்லா கேட்குறீங்க. அதாவது விமான நிலையம் வந்து ஏழை எளிய மக்களுக்கு பயன்படாது, அதாவது பொருளாதாரத்தில் மேம்பட்டவர்களுக்கு தான் பயன்படும்ன்றது.
மேம்பட்டு
இப்போ சென்னை விமான நிலையத்தில் ஒரு ஆண்டுக்கு எவ்வளோ பேர் பயணிக்கிறாங்கன்னு தெரியுங்களா?
சொல்லுங்க.
2,20,00,000 பேர் பயணிக்கிறாங்க.
ஓகே.
2,20,00,000 பேர் வந்து அப்போ வசதி படைத்தவர்களா? எல்லா சமூக மக்களும் எல்லா பிரிவு மக்களும் பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு உயர்ந்த மக்களும் பயன்படுத்துகிற விமான நிலையமாக தான் இன்னைக்கு மாறி இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் சபரிமலைக்கு போகிற பக்தர்கள்லாம் விமான நிலையத்தை பயன்படுத்துகிறாங்க. சாய்பாபா கோயிலுக்கு, சிரிடி சாய்பாபா கோயிலுக்கு போகிற பக்தர்கள் எவ்வளோ பேர் நம்ம பார்த்துருக்கோம். இதனால் வந்துட்டு இவங்களுக்கு தான் பயனடையுது அவங்களுக்குலாம் பயனடையுதுன்றது மாதிரி சொல்ல முடியாது. 2,20,00,000 பேர் பயனடைஞ்சிருக்காங்க. இன்னும் அடுத்த ஆண்டு வந்து 3 கோடி பேர் பயணிப்பாங்கன்றது ஒரு கணிப்பு வந்திருக்கு. இன்னும் 8 ஆண்டு காலம் பொறுத்து 8 கோடி பேர்லேருந்து 10 கோடி பயணிகள் வந்து பயணிப்பாங்கன்றது சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற விமான நிலையம் வந்து மொத்தமாக 1100 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. அதை விரிவாக்கம் பண்ணணும்னா பண்ண முடியாது. பக்கத்துல எல்லாம் ஊர் வந்துருச்சு, நகரங்கள் வந்துச்சு. மீனம்பாக்கம், திருசூலம், பல்லாவரம் என்றது ஊர் தாண்டி மாநகரத்துக்கு நடுவில் விமான நிலையம் வந்துருச்சு நமக்கு. அந்த மாதிரி விரிவாக்கம் பண்ண முடியாத காரணத்தினால புறநகர் பகுதியாக இருக்கிற ஸ்ரீபெரும்புத்தூர், ஒரகடம், இருங்காட்டுக்கோட்டை, காஞ்சிபுரம் இப்படி தொழில்பேட்டைகள், சிப்காட்டுகள் நிறைந்த பகுதியில் அங்கே விமான நிலையத்தை கொண்டு வரது மூலமாக போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கலாம். Cargos, commercial trade and commerce, வர்த்தகத்தை ஊக்குவிக்கிற வண்ணம் அதை சுலபமாக இருக்கும். எங்கெல்லாம் கப்பல் போக்குவரத்து இருக்கிறதோ, எங்கெல்லாம் விமானம் போக்குவரத்து இருக்கிறதோ, எங்கெல்லாம் ரயில் போக்குவரத்து இருக்கிறதோ, இப்படி போக்குவரத்து வசதிகள் நிறைந்திருந்தால்தான் தொழிற்சாலைகளும் முதலீடு ஈர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதை உணர்ந்த காரணத்தினால்தான் திராவிட மாடல் அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர்கள் அதிகாரியிடத்திலையும் அமைச்சரிடத்திலும் கட்டளையிட்டிருக்கிறார். பரந்தூர் விமான நிலையத்திற்கு இடம் தருபவர்களுக்கு சந்தை விலையை காட்டிலும் அதிகமான விலையை கொடுத்து நிலத்தை கையகப்படுத்த வேண்டும் என்பது முதல்.
இல்லை, அதுதான் சந்தை விலையை காட்டி நீங்கள் மார்க்கெட் வேல்யூவோட அதிகமான விலையை கொடுத்து வாங்குறீங்க. ஆனால் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட போகுது, நீர்நிலைகள் பாதிக்கப்பட போகுதுன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவர்கள் எதிர்கட்சிகள் மட்டும் இல்லை, திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளுமே இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே.
சார், முதலமைச்சர் வந்து ஒரு கமிட்டி போட்டு அதில் அதிகாரிகளும் ஓய்வு பெற்ற அதிகாரிகளும் இந்நாள் அமைச்சர்களும் போட்டு ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டியில் சொல்லியிருக்காப்புல, கூடுமான அளவு அரசு புறம்போக்கு இடத்தை கையகப்படுத்துங்கள்னு சொல்லியாச்சு. கூடுமான அளவு அரசு புறம்போக்கு இடத்தை கையகப்படுத்துகிறோம். நெக்ஸ்ட்டு இருக்கிற இடத்துல வந்துட்டு அதிக விலை கொடுத்து சந்தை விலையை காட்டிலும் அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டும் என்று முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். நீர்நிலைகளை பாதிக்கப்படாத வண்ணம் இருக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். அதுக்கு தனி குழுவை அமைத்திருக்கிறார். அப்படி நீர்நிலைகள் கட்டாயம் பாதிக்கப்படும் என்ற நிலவரம் ஏற்படுகிற போது புதிதாக நீர்நிலைகளை உருவாக்கப்பட வேண்டும் என்பதிலே முதலமைச்சர் குறிக்கோளாகவும் கட்டாயமாகவும் இருக்கிறார். அதனால் எந்த வகையான பாதிப்பும் இதனால் இருக்காது. இன்னும் இந்த விமான நிலையம் பயன்பாட்டிற்கு வருகிற போது ஏறத்தாழ 5 ஆண்டுகளிலிருந்து 10 ஆண்டுகள் வரும் ப்ரொஜெக்ஷன். அந்த 10 ஆண்டு பிறகு வருகிற போது எப்படி இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வருகிற போது அனைவரும் வந்து இங்கே பஸ் வசதி இல்லை, இந்த வசதி இல்லை, அந்த வசதி இல்லைன்றது குறை சொன்னாரோ, அதே போல் இந்த விமான நிலையம் பயன்பாட்டிற்கு வருகிற போது ஒரு மாதம் குறை சொல்வார்கள், மறு மாதம் அதில் பயணித்து திராவிட மாடல் அரசாங்கத்தை மனதளவிலே பாராட்டுவார்கள். உதடளவிலே பாராட்டாவிட்டாலும் திராவிட மாடல் அரசாங்கத்தை மனதளவிலே பாராட்டுவார்கள். இப்படி டைடில் பார்க், கத்திப்பாரா, சிப்காட் இப்படி போன்ற திட்டங்களை எல்லாம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எப்படியே கொண்டு வந்து மக்களுக்கு தந்தாரோ அதே போல் பரந்தூர் விமான நிலையமும் ஏழை எளிய மக்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துகிற வண்ணம் தொழிற்சாலைகளை கொண்டு வந்து தொழிலை பெருக்கி அது மூலம் வேலை வாய்ப்பை பெருக்கி அவளோட வாழ்வாதார லிவிங் ஸ்டாண்டர்ட் என்று சொல்வார்கள். அப்படி பரந்தூரை சுற்றி காஞ்சிபுரம் மாவட்டத்தை சுற்றி இருக்கிற மக்களோட லிவிங் ஸ்டாண்டர்டை உயர்த்தி அவரோட வருமானத்தை பெருக்கி அவர்களை காக்குவதற்கு தான் திராவிட மாடலோட அரசாங்கத்தோட தலையாய கடமையாக இருக்கும். அதுதான் முதலமைச்சர் செய்வார் என்று மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
ஏற்கனவே இந்த பரந்தூர் விமான நிலைய போராட்டக்குழு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் தான் அங்கே போராடிட்டு இருக்காங்க. எந்த ஒரு அரசியல் கட்சியும் அதுக்கு பெரிய அளவில் முன்னேற்பாடு செய்து போராட்ட களத்தை வடிவமைக்கல அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஏன்னா எல்லாரும் போயிட்டு சீமான் முதற்கொண்டு அதிமுக எல்லாருமே பார்த்தீங்கன்னா போய் ஆதரவு கொடுத்துட்டு வரோன்ட்டு போயிருக்காங்களே தவிர எந்த ஒரு இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் முன்னெடுக்கப்படலை. இப்பொழுது கூட விஜய் அவர்கள் இன்னைக்கு போகும்போது வந்து போராட்ட குழுவுக்கு ஆதரவுன்னு தான் போறாரே தவிர தான் போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கான எந்த ஒரு முனைப்பும் காட்டாம இருக்கிறார். உண்மையிலே மக்கள் நலன் இருப்பவங்க ஆதரவு தெரிவிப்பவர்கள் நிற்பாங்களா, இல்லை களத்தில் முன் வந்து நிற்பார்களா?
சார், உங்களுக்கு ஒன்று தெரிவிக்கிறேன். இதில் அதிமுக போராட்ட குழுவை சந்தித்தார்கள், சீமான் போராட்ட குழுவை சந்தித்தார்கள், விஜய் போய் இப்போ போராட்ட குழுவை சந்திக்கிறார்கள். உங்க வாயாலே சந்திக்கிறார்கள் தான் சொல்லியிருக்கீங்க. இவங்க எல்லாரும் வந்து அரசியல் பண்றதுக்காகவும் அரசியலில் தாங்க அவங்களோட தங்களின் இருப்பிடத்தை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காகவும் ஓரிரு புகைப்படங்கள் வேண்டும் என்பதற்காக அரசியலுக்கு வந்து இப்போ விஜய் வந்திருக்கிறார். விஜய் வந்தோடனே போராடினீங்களா? இப்போ எல்லாம் கேள்வி என்ன? பனையூர்லேருந்து வெளியில் வந்தா நீங்கள் பேட்டியோட தொடக்கத்திலே பனையூர் பண்ணையாருன்னு சொன்னீங்க. அப்போ என்ன, மக்களை சந்திக்காதவர்ன்றது இருக்கு. அதை மாற்றணும். நம்ம ஒரு வாரி புகைப்படத்தை தான் இன்னும் ஒரு மாதம் வந்து மக்கள் வந்து நம்மளை கேள்வி கேட்க மாட்டாங்க, விஜய் வெளில வந்தாரா வெளில வந்தாரான்றது.
இல்லை, ஊடகங்களும் பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் எல்லாமே போராட்டம் பல காலமாக நடந்துட்டு இருக்குது. எப்பவுமே அந்த இடத்துக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து பெரிய அளவில் செய்தி. ஆனால் இன்னைக்கு விஜய் போறாருன்னு சொன்ன உடனே எல்லா ஊடகங்களும் பார்த்தீங்கன்னாக்க இன்னைக்கு அந்த இடத்த பரந்தூர் விமான நிலையத்தையே கூடு கட்டி நின்றுட்டு இருக்கிறாங்க.
இன்னைக்கு இந்த மெயின் ஸ்ட்ரீம் நீங்கள் சொன்ன மாதிரி நான் சொல்கிறேங்க, இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வந்து இன்னைக்கு அந்த புஸ்ஸி ஆனந்த் அவர்களே கேள்வி கேட்குறாரு. கேள்வி கேட்கும்போது இவ்வளோ ஒரு பிரம்மாண்டம், இவ்வளோ ஒரு கெடுப்பிடி தேவையா அன்றது கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. மீடியாக்கள் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு பரந்தூர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கட்டமைப்பு அது கொண்டு, அதாவது எப்படின்னா ஒரு சினிமா ஷூட்டிங், சங்கர் படம் எப்படி ஷூட்டிங் இருக்குமோ அந்த மாதிரி வந்துட்டு ரெடி பண்ணிட்டு வரக்கூடாது. ஒரு சர்வாதிகார போக்கு தான். விஜய் வந்து அவரையே வந்து ஜெயலலிதா மாதிரி ஒரு சர்வாதிகாரியாக தான் அவர் பார்க்குறாரு. புஸ்ஸி ஆனந்த் அவர் லெவலுக்கு ஏற்ற மாதிரி சசிகலா போல எண்ணி ஜெயலலிதா மாதிரி விஜய் என்றாரு, சசிகலா போல புஸ்ஸி ஆனந்த் என்றாங்க. நாங்கள் தான்றது. அதனால எக்காரணத்துக்கிட்டும் இந்த போராட்ட குழுவை சந்திப்பதனால் போராடுகிற மக்களுக்கு சொல்லிக் கொள்ளுகிறேன், போராடும் மக்களுக்கு எந்த வகையான நன்மையும் கிடைக்காது. மாறாக போராடுகிறவரை சந்திப்பவர்களுக்கு தான் நன்மையே தவிர போராடும் மக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் கிடையாது. திராவிட மாடல் அரசாங்கம் போராடுகிற மக்களுக்கு என்றும் தீங்கு செய்யாது. அவர்களோட கோரிக்கை அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்து விட்டார். கடந்த கால அதிமுக ஆட்சியில போராட்ட குழுவில் போராட்டம் நடத்தியவர்கள் மீது தடியடி, ஏன் ஒன்றும் ஒரு படி மேலே சொல்ல வேண்டும்னா துப்பாக்கி சூடுக்கிறோம் தூத்துக்குடியில் நடந்தது.
அப்படி போராடுபவர்களை நசுக்குகிற ஆட்சியாக தான் அதிமுக ஆட்சி இருந்தது. திமுக ஆட்சி, திராவிட மாடல் அரசாங்க ஆட்சி, எந்த ஒரு போராட்ட குழுவுக்கும் எந்த ஒரு கெடுபிடியும் விதிப்பதில்லை. யார் முறையாக போராட வேண்டும் என்றாலும் அவர்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கப்படுகிறது. அவர்களை போராட்ட குழுவை சந்திக்கலாம். அப்படி ஒரு நிலைமை தான் இன்னைக்கு ஜனநாயக அடிப்படையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அப்படி தான் வந்து இந்த பரந்தூர் விமான நிலையம் போராட்ட குழுவுக்கும் இன்னைக்கு விஜய் போய் சந்திக்கிறதுக்கான பர்மிஷனும் அப்படி தான் தரப்பட்டது. அவங்க மக்களை போய் அப்படி தான் சந்தித்திருக்காங்க. இதில் வந்துட்டு போன அதிமுக ஆட்சியில் வந்து ரஜினி அவர்கள் தெரிவித்த பேட்டியை நீங்கள் பார்த்துருப்பீங்க, சமூக விரோதிகள் ஊடுருவிட்டாங்கன்றது. அந்த மாதிரி சமூக விரோதிகள்லாம் ஊடுருவாமல் பரந்தூரில் இருந்தால் நல்லது.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தன் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.